அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது பூச நட்சத்திரம் கடகராசி பார்ப்போம். அதற்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் பார்ப்போம். இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது சுயமுயற்சி அவங்க வாழுவாங்க. இந்த நட்சத்திரத்தில் அவங்க பிறந்திருந்தா, பூச நட்சத்திரத்தில் யாராவது பிறந்தால் அது கடகராசியில் தான் அவங்க பிறப்பாங்க. இந்த பூச நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் தான். அப்போது அந்த சனி பகவானுடைய நட்சத்திரம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, சனினா நீதிமான். அவரோட பேச்செல்லாம் பாருங்கள், நீதி நியாயம், நான் இப்படித்தான் இருப்பேன், நீ வேணால் எப்படியோ மாறிக்கோ, நான் இப்படித்தான் இருப்பேன்னு ஓப்பனாக சொல்லக்கூடிய நட்சத்திரம் வந்து பூச நட்சத்திரம் தான். அவங்க பாருங்கள், சனி நீதிமானாக இருக்கிறனால உடம்பை பரிசுத்தமாக வச்சுருப்பாங்க. உடற்பயிற்சி, யோகா, மூச்சு பயிற்சி இது எல்லாம் பண்ணி கட்டுடன் வச்சிருக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் பூசம். இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு சுத்தமாக இருக்கணும். எந்த ஒரு தீய சக்திகள் இல்லாமல், வீட்டுக்குள்ளே எந்த விதமான ஒரு கெட்ட துரு வாசங்கள் இல்லாமல் சுத்தமாக வச்சுருக்கக்கூடிய நட்சத்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா பூசந்தான். அப்போது அந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு வீடு சுத்தமாக இருக்கணும், வாசல் சுத்தமாக இருக்கணும், ஜன்னல் கதவில் எதுவுமே குப்பையெல்லாம் தூசி அண்டிருக்கக்கூடாது. எல்லாத்தையும் எடுத்து அவர் எல்லா வேலையும் விட்டு போட்டு அவர் உட்கார்ந்து அதை செஞ்சுக்கிட்டு உட்காந்துருப்பார். ஏன்னா அவங்களுக்கு அந்த பழசை வந்து புதுப்பிக்கிறதா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சனி என்பது இரும்பு, அதோட வாகனம் என்பது பழசு, சனினா பழசு. அந்த பழசை வந்து என்றைக்குமே நினச்சி பார்த்து வாழக்கூடிய நட்சத்திரம் பூசம். இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க கடின உழைப்பாளி. சனினாலே உழைப்பு தான். பொதுகிய செமந்தாலும் எவ்வளவு சுமை இருந்தாலும் வெளியே சொல்லாமல் தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இன்றைக்கி சரியாயிரும் நாளைக்கு சரியாயிருன்னு சொல்லி தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு யாருக்கு சொல்லாமல் சுமை தாங்கியாகவே இருக்கும். ஆனால் யாருக்குமே தெரியாது. அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே பாருங்கள், சனினா உழைப்பாளி. அவங்களோட உழைப்பு இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லாமல் நாளைக்கு காலையில் இன்றைக்கி புலம்புவாங்க, நாளைக்கு காலையில் மறுபடியும் உழைக்கிற கிளம்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பொதிகையை வந்து சுமக்கிற மாதிரி உழைப்பாளி நட்சத்திரம் வந்து இது பூசம். இந்த பழைய பொருள் மேலே ரொம்ப விரும்புவாங்க. அந்த காலத்தில் நான் எப்படியெல்லாம் இருந்தேன், நான் எப்படியெல்லாம் வாழ்ந்தேன், ஒரு காலத்தில் இந்த வாகனமெல்லாம் என்னை கைகூடி கூட்டிகிட்டு வந்துச்சு, இந்த வாகனத்தினால் நான் இந்த சொத்து வாங்கினேன், இந்த வண்டி வந்ததுக்கப்புறம் நான் ஒரு வீடு காசல் கட்டினேன், நான் ஒரு தொழில்துறை அமைச்சேன், இது எல்லாமே சொல்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த பூச நட்சத்திரம். பூசம்னாலே பின்னோக்கி போயிடணும், அதாவது வந்து பழசு. அந்த பழைய நினைவுகள் எல்லாம் அவங்களுக்கு அப்படியே வரும். இவங்க பாருங்கள், இவங்க பிறந்த பூமி, இவங்க பிறந்த உடனே பூமி வாங்குவாங்க. இந்த கடகராசியில் பிறந்திருக்கிறவங்க ஒரு யோகம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பூச நட்சத்திரம் கடகராசி தான். கடகம் என்பது நண்டு. அது இந்த கண் இந்த நண்டு குஞ்சு பொறிச்சு அது வெளியில் வரும்போது உடனே ஒரு வங்கு தேடும். அந்த வங்குக்குள்ளே போய் அந்த நண்டு அண்டிக்கும். அதே மாதிரி இவங்க பிறந்த உடனேயுமே ஒரு நாலு வருஷத்துக்குள்ளே ஒரு சொத்து வாங்குவாங்க. அந்த யோகம் யாருக்கு இருக்குதுன்னா பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இருக்குது. இவங்க அந்த பூமி மேலே கொண்டு போய் காசை போட்டாங்கன்னா அந்த மண் பொண்ணாக மாறிடும். அப்போது இவங்க பிறந்த ஊரை என்றைக்கும் மறக்க மாட்டாங்க. இது வந்து நீர் ராசி, ஜல ராசியில் அவங்க பிறந்திருக்காங்க. அப்போ ஜலராசியில் இவங்க பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு பாருங்கள், நீர் ராசியில் தான் சந்திரன் இருக்குது. கடகம் என்பது நீர் வீடு. இவங்க பிறந்திருக்கிற இடத்துல வாழ்கிற இடத்துல தண்ணிக்கு என்றைக்கும் பஞ்சம் இருக்காது. அவங்க வீட்டு பக்கத்தில் தண்ணி நிறைவாக கிடைக்கும். பெரிய ஒரு ஆகாயம் தெரிகிற மாதிரி ஒரு தண்ணி தொட்டி இருக்கும். இல்லைன்னா அவங்க வீட்டில் ஒரு கிணறு இருக்கும். பக்கத்தில் ஏதாவது நதி ஓடிட்டு இருக்கும், இல்லாட்டி குளம் இருக்கும். இப்படி எதையாவது ஒரு நதி சம்பந்தப்பட்ட இடத்துல தான் இவங்களோட ஜென்ம வாசனை இருக்கும். அப்போது இவங்களோட பேச்சு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா வசீகர பேச்சு. இவங்க பேசுகிறது இன்னொருத்தர் கேட்குற மாதிரி பேசுவாங்க. அப்போது அந்த வசீகர பேச்சு எல்லாத்தையும் திரும்ப வச்சு வேடிக்கை பார்க்கும். அந்த கடக ராசிக்கு இருக்கக்கூடிய அந்த சந்திரன்கிறது அந்த வசீகர பவர் அவங்களோட ஜாதகத்தில் எல்லாத்தையும் ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி பேசுவார். மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேச மாட்டாங்க. வசீகர பேச்சு. அப்போ அந்த வசீகர பேச்சு அவங்களுக்கு எப்பவுமே ஒரு நகைச்சுவையாக இருக்கும். அவங்க பேசுனாங்கன்னா ஒரு விஷயம் நம்மளுக்கே ஒன்று தெரியாது, அவர் என்றைக்கோ ஒரு விஷயத்தை படிச்சிருப்பாங்க, அந்த விஷயத்தை சொல்கிற இடத்துல சொல்லி அவங்க நகைச்சுவைன்னு ஒரு பேர் வாங்கிடுவாங்க. இதுக்கு எல்லாமே இதுதான் ஒரு காரணம். அதே பாருங்கள், சந்திரன் என்பது மனோகாரகனாச்சா, இந்த மனசு திருப்தியானா தான் எந்த ஒரு காரியத்திலையுமே அவங்க தெளிவாக இருப்பாங்க. அதுக்கு பாருங்கள், எல்லாரும் பாராட்டும்படி அவங்க நடந்துக்குவாங்க. அப்போ அந்த பாராட்டும்படி நடக்கும்போது ஒரு ஆன்மீக ரகசிய குணம் அவருக்கு எப்பவுமே இருக்கும். ஒரு ஆன்மீகத்தை நல்லா அவங்க படித்து வருவாங்க. ஒரு ஆன்மீகத்துக்குள்ளே என்னென்ன சூட்சமங்கள் இருக்குது, அந்த காலத்தில் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன பண்ணார், சாரதாம்பாள் என்ன பண்ணாங்க, விவேகானந்தர் என்ன பண்ணாங்க, ரமண மகரிஷி என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி ராமருடைய அவதாரம் என்ன, ராமருடைய மகாபாரதம் என்ன, ராமாயணம் என்ன, இது எல்லாத்தையும் அறிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சு தெளிவாக மைண்டுக்குள்ளே வச்சுருக்கு. எந்த நேரத்தில் எதை கேட்டாலும் அதுக்கு ஒரு கருத்தை சொல்லி, உதாரணம் சொல்லி, ஒரு வரலாறு சொல்லி விடை விடுவிப்பாங்க. இது எல்லாமே பூச நட்சத்திரம் தான். அப்போது தாயார் வந்து எங்கே போனாலும் அது கடகராசி சந்திரனோட வீடா, அது இருக்க வேண்டிய இடமே எங்கன்னா, இவர் எங்கே பிறந்தாரோ இவர் எங்கே வளர்ந்தாரோ அதெல்லாம் ஒரு காரணமே இல்லை. இவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே தாய் எல்லா ஊரும் சுற்றிட்டு கடைசியில் யார் கடகராசியோ அவங்க வீட்டில் வந்து தாய் வந்து தங்கிரு. அவங்களோட ஆன்மா அங்கே தான் இருக்கும். அங்கே தான் கடைசி காலத்து வரைக்கும் இருந்து போகும். அப்போது இவங்களோட பெற்ற பாசம் இவங்களுக்கெல்லாம் பாருங்கள், பெற்ற பாசம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே மனசுக்குள்ளே இருக்கும், வெளியே சொல்ல மாட்டாங்க. தாய் மேலே பாசம் இருக்கும், தாய்க்காக எல்லா விஷயம் செய்வாங்க. ஆனால் பாசம் இருக்கும், அவங்கக்கிட்ட நேர் பரிமாற்றம் செய்ய மாட்டாங்க.
அப்போது இவங்களுக்கு என்னென்னா நாலு வயசுக்கு மேலே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அது ஒரு பெரிய யோகம். அந்த நாலு வயசுக்கு மேலே அவங்களுக்கு ஒரு மாற்றம் தான் அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய விஷயமா இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க தொழில் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. ஏன்னா சனினா உழைப்பு. அது கால புருஷத்துக்கு பத்தாம் வீடு தான் சனி. பத்தாம் இடம் என்பது சனியோட வீடு. அந்த சனி அவரோட உழைப்பில் இருக்கிறனால எப்போவுமே காலையில் எந்திரிச்சாங்கன்னா உழைக்கிறதுக்கு என்ன வேலையோ அதை பூரா அவங்க தெளிவாக செய்வாங்க. அப்போது அவங்களுடைய நட்சத்திரமே தொழில் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. பகலில் பார்த்தீங்கன்னா தூங்குறதுக்காக ரொம்ப விருப்பப்படுவாங்க. ஆனால் நிம்மதியான தூக்கம் இருக்காது. ஏன்னா சனினா மந்தன், அப்படியே கொஞ்சம் சோர்வடையும், ஒரு சும்மா கொஞ்சம் அப்படியே வருவாங்க போவாங்க, தூங்குற மாதிரி இருக்கும், ஆனால் தூங்க முடியாது. இதெல்லாம் அந்த சனியோட தாக்கம்தான். எல்லாரும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஆனால் இவங்க மட்டும் பாருங்கள், அந்த சனியோடு இருக்கிறனால அந்த சோம்பேறித்தனமாக இருக்கலான்னு ஒரு எண்ணம் இருக்குது, சித்த படுக்கலாமான்னு எண்ணம் இருக்குது, தூங்கலாமான்னு எண்ணம் இருக்குது, ஆனால் தூக்கம் வராது. ஏன் காரணம்னா சனி என்பது மந்தன். அதனால தான் அந்த விஷயத்தை அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்போ பகலில் தூங்கணும்னு ஆசை இருக்கும், ஆனால் அனுபவிக்க முடியாது. அப்போது இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உயர் பதவியில் இருக்கணும், ஒரு மேனேஜராக இருக்கணும், ஒரு பெரிய ஒரு கௌரவமான மனிதராக இருக்கணுங்கிறது. சனி என்பது நீதிமானாக இருக்கிறனால நீதிபதி எப்படி உட்காந்துக்கிறாரு, எல்லாரும் குற்றத்தை கொண்டு வந்தால் இவர் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு சொல்லுவார். இவருக்கு அந்த யோகம் அவருக்கு உண்டு. யாரோ பிரச்சனை பண்ணிட்டு வந்தாங்கன்னா பூச நட்சத்திரக்காரர்கிட்ட போய் உட்காந்து ஒரு குறைய சொன்னோம்னா அதுக்கு ஒரு ஐடியா கொடுத்து அந்த பிரச்சனையை அப்படியே விடுவிக்காமல் இருக்கிற பிரச்சனையை உடச்சி கிளியராக பண்ணி விட்ருவாங்க. ஏன்னா சனினா நீதிமான். கடைசியில் நான் எங்கே போகிறேன்? கோர்ட்டுக்கு போகிறேன். கோர்ட்டில் யார் இருக்கா? நீதிமான் இருக்கார். நீதிபதி யார்? ஜட்ஜு. அப்போ இவங்க எல்லாத்துக்கும் இந்த ஒரு தொடர்புக்கு தொடர்பு அப்படியே இருக்குது. இது எல்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், அவ்வளோ கரெக்டாக இருக்குது. அப்போது இவங்க வீடு கட்டுறது பாருங்கள், சின்ன வயசில் வீடு கட்டுற வாழ்க்கையில் அவங்க ஒரு சிறப்பாக அனுபவிக்க முடியாது. ஆனால் லேட்டாகி வீடு கட்டுறாங்க பாருங்கள், அது நிலையாக நிற்கும். ஏன்னா கால புருஷத்துக்கு நாலுக்கு அதிபதி சந்திரன் ஆட்சியாக இருக்கிறனால ஒரே வீடு தான் சிறப்பாக கட்டுவாங்க. அந்த வீட்டை எப்படி கட்டி வாழ்வாங்கன்னா எல்லாத்தையும் அனுபவிக்க முடியாது. தாய் எங்கே இருக்குதோ அந்த வீடு தான் உங்களுக்கு பலமாகும். அப்போது ஒன்று இவர் கட்டுற இடத்துக்கு தாய் வந்துடும், இல்லை தாய் இருக்கிற இடத்துக்கு இவர் போயிடுவார். அப்போ இந்த சந்திரன் கால புருஷத்துக்கு நாலாம் இடம் என்பது ஆட்சி பலமாக இருக்கிறனால அவங்களுக்கு பாருங்கள், இறைவனுடைய அருள் அந்த கிரகங்கள் வந்து செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே அவ்வளவு தெளிவாக கணக்கு போட்டு கிளீனாக செய்யும். அப்போது வீடு தாமதமாக கட்டினாலும் லேட்டாக கட்டுவார், ஆனால் கட்டினாலும் நிலையாக நிற்கும். அந்த சொத்தை வந்து அவங்க ஏமாற்ற முடியாது, விற்க முடியாது, விரயம் பண்ண முடியாது. கரெக்டாக இருந்து தான் கட்டுவாங்க.
அப்போது இவங்க உறவுகளோட ஒட்டியே வாழ மாட்டார், தனியாக இருப்பார். எல்லாரும் எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும் நிறைய சொல்லுவாங்க. ஆனால் இவர் இருக்கிறது எங்கேன்னா தனியாக ஒரு வீடு வாங்கி வீடு கட்டி ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு அவரளவுக்கு ஒரு வட்டத்தை போட்டு அவர் வாழ்ந்து அவரோட கௌரவத்தை அவர் தேடிட்டு போயிட்டே இருப்பார். ஏன் அப்படின்னா காலபுருஷத்துக்கு சனி வந்து பத்து குடை வரும், பதினொன்று குடை வரும். அவர் எங்கே போய் உச்சமாகிறாருன்னா மேசத்துக்கு ஏழாம் இடம் ஆப்போசிட்டில் போய் தனியாக உச்சமாகிறார். அப்போ இவருக்கு என்னென்னா, இவர் கூட்டாளியாக சேர்ந்தாங்கன்னாலோ இவங்களுடைய ஃபேமிலிக்குள்ளே பெருசாக இருந்தாலோ அந்த உச்சத்தோட பவர் வராது. தனியாக போய் இருந்து என்ன நீங்கள் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருக்கிறீங்களோ அது மட்டும்தான் சனி எடுத்து கொடுப்பார். அப்போ நேர்மையாக இருக்கிறது, எல்லா விஷயங்களுமே ஒரு தெளிவாக செய்யணும்னு நினைக்கிறது, இது எல்லாமே அவரை சார்ந்த ஒரு விஷயமாக தான் இருக்கும். அப்போது அந்த ஜாதகத்தை எவ்வளவு தான் சூழ்நிலை வந்தாலும் ஒரு உயர்ந்த ஒரு உயர்ந்து வந்துடணும், ஒரு பதவியில் நல்ல ஒரு பே போஸ்டிங்கோடு இருக்கணும், ஒரு நல்ல ஒரு உயர்ந்த ஒரு கௌரவத்தோடு வாழணும்னு நினைக்கிறது இந்த சனியோட நட்சத்திரம் தான். இந்த சுயதொழில் செய்யக்கூடிய எண்ணம் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். ஒரு பாதை தெரியாமல் இருப்பாங்க. ஆனால் பாருங்கள், அந்த பாதை தெரிஞ்சிருச்சுன்னா அந்த வழியில் பெரிய ஆட்கள் எல்லாமே நிறைய கிடச்சிருவாங்க. இவங்க வந்து ஆரம்பத்தில் என்னமோ இழந்துட்டு வந்து ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி இல்லை. இந்த சனி வந்து முன்னேறதுக்காக மாற்றி விடும். அவங்களோட கர்மாக்களை எல்லாம் தாழ்மையிலையும் ஏழ்மையிலையும் கழிச்சிட்டு உயர்ந்த மனிதராக வாழ்கிறதுக்காக சனி இருப்பிடத்தை விட்டு மாற்றி விட்டு எந்த இடத்துல சொந்த வீட்டை கட்டி உட்காருதோ அங்கே மதிப்பு மரியாதை அவரோட கடமைகளெல்லாம் முடியும். இதுதான் கடகராசியோட வேலையே. அந்த சனி பூச நட்சத்திரத்துக்காக உண்டான வேலை. அப்போ எவ்வளவு சூழ்நிலை இருந்தாலும் உயர்ந்து வந்துடுவாங்க. சுயதொழில் செஞ்சு நல்ல பெரிய லெவலுக்கு வருவாங்க. முதிர்ந்த தோற்றம் இருக்கும். ஏதாவது என்ன பார்த்தீங்கன்னா சனியோட நட்சத்திரக்காரர் பார்த்தீங்கன்னா இளமையாக இருக்கிறவங்க சீக்கிரமாக முதுமையாக மாறிடுவாங்க. ஏன் அப்படி? சனி என்பது முதுமை, புதன் என்பது இளமை. இந்த புதனுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்கெல்லாம் பாருங்கள், அறுபது வயசானவங்க நாற்பது வயசு மாதிரி தெரிவாங்க. இந்த சனியுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்கெல்லாம் பாருங்கள், நாற்பது வயசுல இருக்கிறவங்க அறுபது வருஷமாக தெரிவாங்க. அப்போது அந்த முதிர்ந்த தோற்றத்தை வந்து பலப்படுத்தி வைக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா அது சனி தான். அப்போது ஏதாவது ஒரு வழக்கு, சட்டச்சிக்கல், பிரச்சனை, இது எல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் சனி என்பது நீதிபதி, ஒரு நாளாவது அந்த கோர்ட்டு வாசலுக்கு போகாமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா சனியுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கனால சனி என்பது கருப்பு, அதோட நிறம் வந்து கோட்டு, நீதிபதி, ஜட்ஜு, வக்கீலு எல்லாரும் பாருங்கள், அதுக்கு ஒரு தொடர்பு ஒரு நாளாவது அவங்களுக்கு கோர்ட்டு வாசல் வரும். இதெல்லாம் எதுக்குன்னா உங்களுடைய அமைப்பில் இது எல்லாம் தாண்டி வந்து தான் உங்களோட வாழ்மாகும். அப்போ இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிற்கால வாழ்க்கை வந்து அமைதியாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். எல்லாத்துடைய கடமைகளையும் முடித்து தன்னுடைய குழந்தைகளை எல்லாத்தையும் ஒரு நல்ல நிலைமைக்கு ஆளாக்கி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவங்களுக்கு பேரம்பேத்தி எல்லாம் உருவாக்கி வச்சு இது எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் அவங்களோட கடமையே முடியும். அதனால் எப்பவுமே பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நாற்பது வயசுக்கு மேலே தான் அவங்களோட வாழ்வாதாரமே நலமாக இருக்குது.
அந்த நாற்பதுலேருந்து ஒரு இருபது வருஷம் வரைக்கும் அவங்க வாழ்கிறாங்கன்னா அந்த இருபது வருஷ வாழ்க்கை எல்லா கடமையும் முடிக்கிற மாதிரி வாழ்க்கையாக இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து ஒரு எளிய திசையில் ஒரு எளிய பரிகாரம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களே வீட்டில் போய் ஒரு எளிய பரிகாரங்கள் செஞ்சு இந்த நட்சத்திரத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய லெவலில் நீங்கள் வளர்ந்து வந்துடுங்க. இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க சனி திசையில் தான் பிறப்பாங்க. அப்போ என்ன பண்ணணும்? திருநள்ளாறு கோயிலில் போய் நல தீர்த்தத்தில் குளிச்சுட்டு நீங்கள் வந்து அங்கே துணிமணி எல்லாத்தையும் அங்கே விட்டுட்டு, ட்ரெஸ் எல்லாம் செப்பல் எது இருந்தாலும் சரி எல்லாத்தையும் விட்டுட்டு குளிச்சுட்டு ஒரு கால் கை ஊனமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு அன்னதானம் செய்துட்டு வந்தால், சனி என்பது ஊன கிரகம். அந்த சாபமோ தோஷமோ பாவமோ நமக்கு வரக்கூடாது என்பதற்காக ஒரு திருநள்ளாறில் சனீஸ்வரனுடைய ஆலயத்தில் போய் இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்துட்டு வாங்க. காகத்துக்கு நீங்கள் ஒரு சாப்பாடு வைங்க. எள்ளு, தயிர், நல்லெண்ணெய், சாதம் நாலும் கலந்து காக்காய்க்கு சனிக்கிழமை ஆச்சுன்னா வீடு வாசல்லாம் சுத்தப்படுத்தி நல்லபடியாக ஒரு மேலே மொட்டை மாடியில் கொண்டு போய் தண்ணி தெளித்து அதுக்குன்னு ஒரு தலவாழை இலை போட்டு, அதாவது எச்சி பண்ணாமல் சாப்பாடை எடுத்து காகத்துக்கு முன்னோர்களாக இருந்தாலும் சரி, ஏழச்சனியினால் பாதிக்கப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே நல்லபடியாக எங்களுக்கு பாதிப்பில்லாமல் எங்களுக்கு வழிநடத்தி கொடுக்கணும் சனி பகவானே அப்படின்னு சொல்லி நீங்கள் கொண்டு போய் காகத்துக்கு சாப்பாடு வைங்க. அதோட வாகனம் வந்து சனி தான். அந்த சனிக்கு நீங்கள் சாப்பாடு வைக்கிறது ஒன்று, காகத்துக்கு வைக்கிறது ஒன்று, ரெண்டு ஒன்று தானே. அப்போது இந்த பழைய பொருள்கள், சனினா இரும்பு, இரும்பு தானம் செய்யுங்க. ஒரு கோயில் ஏதாவது கட்டுறாங்க, நன்கொடை கொடுக்குறோம், பணம்ங்கிறது யார் வேணாலும் கொடுக்கலாம். சனி என்பது இரும்பு. அந்த இரும்பு வாகனத்தை ஒரு இரும்பு ஒரு சென்டரிங் அடிக்கிறாங்க, ஒரு முன் மண்டபம் கட்டுறாங்க, ஒரு அர்த்த மண்டபம் கட்டுறாங்க, ஒரு ராஜகோபுரம் கட்டுறாங்க. இதுக்கு ஏதாவது கொஞ்சம் கம்பி வாங்கி கொடுத்தீங்கன்னா அது வந்து காங்கிரீட்டுக்குள்ளே போய் ஸ்ட்ராங் ஆகி உங்கள் பேர் சொல்லும். அப்போ அந்த இரும்பு வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த சனியோட நட்சத்திரமே இரும்பு. என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் உடம்புல வந்து ஏதாவது நரம்பு தளர்ச்சி வந்துருச்சுன்னா உடனே அந்த இரும்பை கொண்டு போய் கையில் கொடுப்பாங்க. அந்த நரம்பு வந்து இழுத்து பிடிக்கும்போது ஒரு வலிப்பு மாதிரி வந்துடும். அது யார் உடனே காப்பாற்றுறாங்கன்னா அந்த நிமிஷத்துலேயே ஒரு இரும்பை கையில் கொடுத்தா அந்த ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம பார்க்கலாம் அந்த இரும்புனால் அந்த வலிப்பு நின்றும். அப்போ அதுக்கு என்ன காரணம்? அந்த சனினா இரும்பு. உடனுக்குடனே வைத்தியம் பாருங்கள், எந்த ஒரு மாத்திரை மருந்து கிடையாது, எதுவுமே கிடையாது. அவருக்கு வந்திருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன் பவரு ஒரு இரும்பை கையில் கொடுத்தா அந்த நிமிஷமே நிற்கிது. அப்போ சனி நீங்கள் அங்கே நேர்லேயே பார்க்குறீங்களே, இதை கொடுத்தா நிற்கிதுன்னா இதோட வாகனம் தான் சனி, அதோட தான் இரும்பு. அப்போ பூச நட்சத்திரத்தன்னைக்கு பாருங்கள், இதில் ஒரு அதிசயமான ஒரு விஷயம். நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்க போகும்போது ஜாதகத்தில் நிறைய பேர்த்துக்கு ஜோதிடர்களை தேடி எல்லாரும் திருமண பொருத்தம் பார்க்க போவாங்க.
பெரும்பாலும் பாருங்கள், பூச நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்க போனீங்கன்னா அது உங்களுடைய வாழ்க்கையில் கல்யாணம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு முடிவுக்கு வந்துடும். பூச நட்சத்திரத்தன்னைக்கு யாராவது திருமண பொருத்தம் பார்க்க வந்தாங்கன்னா அந்த ஜாதகமே அந்த குடும்பத்துக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கும். அது முன்ஜென்மத்தினுடைய கர்மாவனை. அப்போது அந்த கர்மாலாம் நிவர்த்தியாகி அது பாருங்கள், அந்த நட்சத்திரத்தன்னைக்கு வர்றவங்களுக்கு அந்த ஜாதகம் பொருந்திரும். அந்த மாப்பிள்ளை பொண்ணை கொண்டு போய் நிறுத்தினா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க. நாங்கள் திருமணமாகி நாங்கள் நல்லா வாழ போகிறோம், எங்களை கல்யாணம் பண்ணி வைங்கன்னா அந்த அளவுக்கு அது நெருக்கம் வந்துடும். அது காரணமே பூச நட்சத்திரத்தன்னைக்கு திருமண பொருத்தம் பார்க்க போனால் தான். அது இயற்கையாக நடக்கணும், அது செயல்பாடாக நடக்கக்கூடாது. நம்ம ஜோசியர்களாக இருக்கக்கூடிய இடத்துல பூச நட்சத்திரமாக இருந்தால் அன்னைக்கு திருமண பொருத்தம் பார்க்க வரும்போது பாருங்கள், அந்த ஜாதகத்துக்கு பொண்ணு வீட்டுக்கார் வந்தாங்கன்னா மாப்பிள்ளையோட ஜாதகத்துக்கு அதுக்கு கனெக்ட் பண்ணிங்கன்னா பொருத்தம் வரும். இது எல்லாமே அந்த சனியுடைய நட்சத்திரத்தினுடைய அமைப்பு தான். அதே பாருங்கள், பூச நட்சத்திரம் தான். அவங்கள பார்த்துட்டு போனாலே கல்யாணம் காரியம் கூடும், அதில் எந்த மாற்றங்களும் இல்லை. அப்போது எள்ளு தானம் செய்யுங்க. ஏதாவது ஒரு முன்னோர்களுக்கு அந்த காலத்தில் ஏதாவது ஒரு எள்ளு பிண்ட பூஜைகள் கொடுக்கணுன்னா நீங்கள் ஏதாவது ஒரு ஆலயத்தில் கூடுதுறை, பவானி, கொடுமுடி, ராமேஸ்வரம், திருச்செந்தூர் இந்த மாதிரி இடத்துகளில் முன்னோர்களுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு வழிபாடு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கிலோ எள்ளை வாங்கி தலையை சுற்றி ஓடும் நதியில் கொண்டு போய் விட்டுட்டு வாங்க. ஏன்னா சனியோட தானியம் வந்து எள்ளு தான். அப்போது நொங்கு வாங்கி தானம் பண்ணுங்கள். ஏழரை சனி இருக்கிறவங்க, சனியுடைய நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்குமே அந்த நொங்கு வாங்கி தானம் செய்தால் அந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இருக்கிற பிரச்சனை அப்படியே தோண்டி வெளியில் போயிடும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நொங்கோட நிறம் வந்து கருப்பு, அதில் மூணு கண்ணு நொங்கு இருக்கும். இதில் பாருங்கள், மூணு கட்டத்துக்கு ஏழரை சனி இருக்கும், ரெண்டரை, அஞ்சு, ஏழரை. அப்போ இந்த மூணு கட்டத்துக்குமே நொங்கு இருக்கிறனால அந்த நொங்கு வாங்கி நீங்கள் தானம் பண்ணாலோ இல்லை மூணு பேர்த்துக்கு நீங்கள் தானம் பண்ணாலோ உங்கள் பிரச்சனை அப்படியே சால்வ் ஆகும். அப்போது மீனுக்கு வந்து நெல் பொறி வாங்கி போடலாம். அவல் சாதம் செய்து கொண்டு போய் போடுங்க. சைவ மீனுக்கு போடணும். சைவ மீன்னா என்ன அப்படின்னு பாருங்கள். அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் சனி வலுத்து நின்னால், நல்ல பலமாக இருந்தால், மென்மேலும் அதை வளர்ச்சி அடையணும்னால் சாமி கோயிலில் இருக்கக்கூடிய தெர்ப்ப குளத்தில் எந்த மீன்கள் வளருதோ அந்த மீன்களுக்கு அவல் சாதமும் நெல் பொரியும் கொண்டு போய் தானம் பண்ணிட்டு வாங்க. அது சனிக்கிழமை செய்துட்டு வாங்க. அதுக்கு பேர் சைவ மீன். குளத்துக்குள்ளே கடவுளை நம்பி இருக்கக்கூடிய மீன்கள். ஆற்றுல இருக்கிறது எல்லாமே எல்லாம் சாப்பிடும். ஆனால் குளத்தில் இருக்கிறது என்ன இருக்கோ அதை மட்டும் சாப்பிடும். அப்போது அந்த குளத்தில் கொண்டு போய் நெல் பொரியும் அவல் சாதம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை அப்படியே நிவர்த்தி ஆகும். அதே போல் பாருங்கள், சனி என்பது உங்களுக்கு இரும்பு வாகனம்னு சொல்லிட்டோம். ஒரு ஆலயத்தில் இந்த மாதிரி ரேடியோ, வானொலி, மைக் செட்டு இது எல்லாமே இறைவனுடைய பாடல் பாடல்கூடிய பொருள்கள் எல்லாம் நீங்கள் வாங்கி தானமாக நீங்கள் கொடுக்கலாம்.
ஏதாவது ஒருத்தர் வந்து க முடியல அப்படின்னா சனியுடைய நட்சத்திரத்தில் பூச நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க கருப்பு கொடை, கருப்பு செருப்பு, எள்ளு உருண்டை இந்த மூணையும் கலந்து சனிக்கிழமை அன்னைக்கு தானமாக கொடுத்துட்டு வந்தால் அந்த சனியோட தாக்கம் உங்களை பாதிக்கவே பாதிக்காது. என்னைக்காவது ஒரு நாள் கோயிலுக்கு போனீங்கன்னா இது எல்லாம் நீங்கள் செய்துட்டு வாங்க. இது எவ்வளோ பெரிய அற்புதமான விஷயங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுக்குறதா இருந்தால் சனியுடைய நிறம் வந்து கருநீலம், கருப்புலேயே நீலம், அப்போ கருநீலம், கருநீல கலரில் இருக்கக்கூடிய வஸ்திர தானம் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க, இன்னும் அது இதை விட சிறப்பாக இருக்கும். கருங்காலி மரம் அப்படிங்கிறதான் பூச நட்சத்திரத்துடைய மரம். ஒரு கருங்காலி மரத்துடைய வேரில் இருக்கக்கூடிய ஒரு கட்டையை நீங்கள் வீட்டில் கொண்டு வந்து வைங்க. அந்த கருங்காலி மரத்துடைய சக்தியோட குணம் என்னவோ அந்த குணம் தன்னோட வீட்டுக்குள்ளே வரும். அந்த மூலிகைக்கு அவ்வளோ பவர் இருக்குது. நீங்கள் அதை கட்டாயமாக நீங்கள் வந்து கருங்காலி மரத்துடைய கொஞ்சமாவது ஒரு வேர் கட்டை ஒன்று எடுத்து அதுக்கு ஒரு பொட்டு சந்தனம் வச்சு அதுக்கு ஒரு பூஜை பண்ணி நீங்கள் அதை கொண்டு போய் வைங்க, அது இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்போது சாமி ஒரு தெய்வம் வந்து உட்கார்றதுக்கு ஒரு பீடம் இருக்குது. அப்போ சனி என்பது கருங்கல். அப்போது ஒரு சாமி சிலையை பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அது பிரதிஷ்டை பண்ணக்கூடிய இடத்துல சாமியை உட்கார வைக்கிறதுக்காக ஒரு பீட கல் இருக்கும். அந்த சிலை செய்கிறவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அந்த பீட கல் ஒன்று இருக்கும். அந்த கல் வாங்கி கொடுங்க. அந்த சாமியே அந்த கல்லில் உட்கார்ந்தால் நீங்கள் உட்கார வச்ச தெய்வம் உங்களை ஒரு நல்ல வாழ்க்கையில் உட்கார வைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு அற்புதமான விஷயமா இருக்கும். இதே லேடிஸாக இருக்காங்க, தானம் பண்ணணும், ஒரு கருப்பு புடவை வாங்கி தானம் பண்ணுங்கள், கருநீல கலரில் புடவை வாங்கி தானம் பண்ணுங்கள். இதெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள் தான். இப்படியெல்லாம் இந்த பூச நட்சத்திரத்துக்கு எளிய பரிகாரமும் இந்த குணங்களும் உங்களுடைய ஜாதகத்தில் இது அப்படியே இருக்கும். இது எல்லாம் எடுத்து பார்த்து அறிந்து இதுக்குண்டான பலனை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மனநிறைவு ஏற்படும். அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனியுடைய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறனால அந்த சனிக்கு வந்து சாகாத வரம் பெற்றவர் சபரிமலை ஐயப்பன். ஐயப்பன் கோயிலுக்கு ஒரு நெய் தேங்காய் முத்திரிச்சு காணிக்கை கொடுத்து ஒரு சபரிமலையில் பதினெட்டு வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவருக்கு ஒரு வேஷ்டி, கருப்பு வேஷ்டி, கருப்பு துண்டு அவங்களுக்கு வாங்கி கொண்டு கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு பக்தர்களாக இருந்து ஒரு குருவோட ஆசீர்வாதம் பெற்று உங்களுடைய மன வாழ்க்கையில் அவங்க ஒரு ஆசீர்வாதம் பண்ணால் நல்லாயிருக்கும். எல்லாமே இந்த மாதிரி எளிய பரிகாரங்களை நீங்கள் நல்ல விதமாக செய்து இந்த பலனெல்லாம் நீங்கள் தான் அனுபவிக்கணும். இதில் இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் நிம்மதியும் எல்லாம் ஒரு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி இந்த பூச நட்சத்திரக்காரர்கள் என்னைக்கும் பல்லாண்டு வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு எளிய பரிகாரத்தை உங்களுக்கு கொடுத்து நலமாக வாழட்டும் என்று வாழ்க வளமுடன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.